எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 4. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எந்தெந்த தேர்வுகளெல்லாம் இடம்பெறுதோ அந்தந்த தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முழுசாக பாருங்கள் இந்த காணொலியை மிஸ் பண்ணாமல். ஏன்னா இதிலிருந்து ஒரு சில கேள்விகள் வந்தாலும் நீங்கள் தவற விட வாய்ப்பு இருக்குது. அதனால் முழுசாக பாருங்கள். முதல் கேள்வி, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற மூதுரை பாடலின் ஆசிரியர் ஔவையார். இரண்டாவது கேள்வி, மாசற என்ற சொல்லின் பொருள் குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்தல். ஒப்பிட்டு ஆராய்தல். ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் ஔவையார். அடுத்து கொன்றைவேந்தன் நல்வழி மூதுரை என்ற நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 31. 31. மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எல்லாம். மாசற எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அடுத்து தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் இகழும்படி. இகழும்படி. அடுத்து மூத்தோர் என்ற சொல்லின் பொருள் பெரியோர். பெரியோர்.
எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது, நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். அடுத்து கைப்பொருள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. மூதுரை ஆசிரியர் ஔவையார். மூதுரை ஆசிரியர் ஔவையார். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் பாடலாசிரியர் ஔவையார். ஔவையார் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி ஆகிய நூல்கள். மூதுரை எனும் சொல்லின் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. துன்பம் வெல்லும் கல்வி நூல் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் காமராசர். காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? 50,000. காமராசர் எத்தனை மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்? 1 மைல் தூரத்தில். காமராசர் எத்தனை மைல் தூரத்தில் நடுநிலைப் பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்? 3 மைல் தூரத்தில். காமராசர் எத்தனை மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்? 5. 5. கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் பெரியார். கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் பெரியார். பெருந்தலைவர் என்று அழைக்கப்படுபவர் காமராசர். கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுபவர் காமராசர். படிக்காத மேதை என்று அழைக்கப்படுபவர் காமராசர். ஏழை பங்காளர் என்று அழைக்கப்படுபவர் காமராசர்.
கர்ம வீரர் என்று அழைக்கப்படுபவர் காமராசர். தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் காமராசர். தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் காமராசர். காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? 6000. இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராசர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் காமராசர். எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? மதுரை. மதுரை. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? 1976. காமராசர் வாழ்ந்த இல்லம் எங்கெங்கு உள்ளது? சென்னை, விருதுநகர். விருதுநகர். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? காமராசர். காமராசர். கன்னியாகுமரியில் காமராசருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? 2000. ஆண்டுதோறும் எந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15 அன்று. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. அடுத்து, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு உள்ளது? தமிழ்நாடு. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் 8 அடுக்குகளை கொண்டுள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு 8 ஏக்கர். 8 ஏக்கர்.
ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனா. நூலக விதிகளை உருவாக்கியவர் ஈரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஈரா அரங்கநாதன். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான பிரெய்லி நூல்களை கொண்ட பகுதி எத்தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகளுக்கான பகுதி முதல் தளத்தில் அமைந்துள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதல் தளத்தில் எத்தனைக்கு மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது? 20,000. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட எத்தனை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் முதல் தளத்தில் உள்ளது? 50,000. 50,000. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எத்தளத்தில் அமைந்துள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எத்தளத்தில் அமைந்துள்ளது? ஏழாம் தளத்தில். ஏழாம் தளத்தில். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சொந்த நூல் படிப்பகம், அதாவது பிரெய்லி நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள் முதல் தளத்தில் உள்ளது. முதல் தளத்தில் உள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் இரண்டாம் தளத்தில் அமைந்துள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் ஆகியவை மூன்றாம் தளத்தில் அமைந்துள்ளது. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? நான்காம் தளம். நான்காம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? ஐந்தாம் தளம். ஐந்தாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் உள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் உள்ளது? ஆறாம் தளம். அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா சார்ந்த நூல்கள் ஏழாம் தளத்தில் உள்ளது. ஏழாம் தளத்தில் உள்ளது. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் நிர்வாகப் பிரிவு எட்டாம் தளத்தில் உள்ளது. நிர்வாகப் பிரிவு எட்டாம் தளத்தில் உள்ளது.
நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம். நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் தமிழ்நாடு. சிறந்த நூலகர்களுக்கு எவ்விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது? ஈரா அரங்கநாதன் விருது. சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். ஒற்றுமை உள்ள எழுத்துகள், இணை எழுத்துகள், இணை எழுத்துகள். சொற்களில் மெல்லிய மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லினம் எழுத்து வரும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். மெய்யெழுத்துகளைப் போலவே உயிரெழுத்துகளில் இணை எழுத்துகள் உண்டு. அடுத்து உயிரெழுத்துகளில் இணை எழுத்துக்கள் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும். அடுத்து ஐ எனும் நெடிலெழுத்துக்கு இணை எழுத்து. ஐ எனும் நெடிலெழுத்துக்கு இணை எழுத்து இ. ஔ எனும் எழுத்துக்கு இணை எழுத்து உ. அப்போ ஐக்கு இணை எழுத்து இ, ஔவுக்கு இணை எழுத்து உ. தமிழ் எழுத்துகளில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. அப்போ எந்த எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை? ஆயுத எழுத்து அக்குக்கு. அடுத்து ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி 400. அடுத்து காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம், ஜூலை 15. டாக்டர் எஸ் ராமகிருஷ்ணன் பிறந்த நாள் தேசிய ஆசிரியர் தினமாக செப்டம்பர் 5 கொண்டாடுகிறோம். ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்த நாளை தேசிய மாணவர் தினமாக அக்டோபர் 15ஆம் நாள் கொண்டாடுகிறோம். விவேகானந்தர் பிறந்த தினமான ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுகிறோம். ஜவஹர்லால் நேரு பிறந்த தினத்தை நவம்பர் 14 அன்று தேசிய குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். அடுத்து ரசீது என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் பற்று சீட்டு. பற்று சீட்டு. தொடக்கப்பள்ளி என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் பிரைமரி ஸ்கூல். தொடக்கப்பள்ளி என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் பிரைமரி ஸ்கூல். பொருத்துக. மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின்னஞ்சல் இமெயில். மின்னஞ்சல் இமெயில்.
பொறுத்துக. நூலகம் லைப்ரரி, மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். அடுத்து பொறுத்துக. மேதைகள்னா அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 4. இது அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் மிக முக்கியமான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.